வணக்கம். ஐபிசி தமிழின் இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. அழிந்து போன கொல்லையில் கழுதைகளும் குதிரைகளும் மேய்வதற்கு ஓடி வரும் என ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழியை நிரூபிப்பது போல ஈழத்தமிழர்களின் கலாச்சார தலைநகரமான யாழ்ப்பாணத்தை மேய்வதற்கு சில கழுதைகளும் குதிரைகளும் ஓடி வருவது தெரிகிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை, அதுவும் வடமாகாணத்தை பொறுத்தவரை, அண்மையில் வெளியான காப்போதா சாதாரணதர பரீட்சையின் முடிவுகள் புத்திஜீவிகளுக்கும் சமூகத்தின் பால் அக்கறை கொண்டவர்களுக்கும் சில கவலைகளை ஏற்படுத்தியிருந்தன. பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் ஒருவரின் கல்வியை இல்லை என்றால் ஒருவரின் அறிவை அளவிடுவது சரியான செயல் அல்ல என்கின்ற வாத பிரதிவாதங்கள் இருந்தாலும், இலங்கை தீவில் ஒப்பீட்டு ரீதியில் முன்னர் ஒரு காலத்தில் உச்சத்தில் இல்லையென்றால் மேன்மை நிலையில் இருந்த இந்த வடபுலத்தின் கல்வித்தரம் இப்போது படிப்படியாக வீழ்ச்சியடைந்து ஒப்பீட்டு ரீதியில் இலங்கை தீவில் மிகவும் பின்தங்கி இருப்பது உண்மையில் கவலைக்குரிய விடயம்தான். இவ்வாறாக உள்ள நிலையில் பனையால் விழுந்தவனை மாடேறி மிதித்த கதை போல ஈழத்தமிழர்களின் கலாச்சார தலைநகரமான யாழ்ப்பாணத்தில் செம்மணியில் மனித புதைகுழிகள் போன்ற அவலங்கள் எல்லாம் வெளிப்பட்டு ஈழத்தமிழர்களின் பெரு குதிரப்பலி மீதான பொறுப்பு குரலை கோரி நிற்கும் நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆன்மீக நகர்வு என்ற அடிப்படையில் தமிழகத்தில் தன்னை ஆதிபராசக்தியின் அவதாரம் என கூறிக்கொள்ளும் பிரபல பெண் சாமியாரான அன்னபூரணி அரசு அம்மா தனது சர்ச்சைக்குரிய மூன்றாவது திருமணத்தின் பின்னர் இப்போது யாழ்ப்பாணத்திலும் கண் வைத்திருக்கின்றார். அந்த வகையில் அடுத்த மாதம் பத்தாம் தேதி யாழ்ப்பாணத்தில் அவர் ஒரு அருளாசி கூட்டத்தை ஒழுங்கு செய்திருப்பதாகவும் இந்த கூட்டத்தில் பங்கேற்குமாறு அம்மாவின் யாழ்ப்பாண பக்தர்கள் என்ற அடிக்குறிப்பு அழைப்புடன் நிகழ்ச்சி நிரலும் வெளியாகியுள்ளது. சமூக வலைதளங்களில் இந்த நிகழ்ச்சி நிரலை காண முடிகின்றது. அருளாசி, தியான பயிற்சி, தியான சொற்பொழிவு, மந்திர பயிற்சி என இந்த நிகழ்ச்சி நிரல்கள் தொடர்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் தமிழகத்தின் தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் தகாத உறவில் வாழ்ந்த ஒரு வாதத்தில் இல்லையென்றால் ஒரு சர்ச்சையில் சிக்கிக் கொண்டவர் இந்த அன்னபூரணியம்மா. ஆனால் அவ்வாறான சர்ச்சையில் சிக்கி அவர் தமிழக தொலைக்காட்சி ஊடாக மக்களிடம் பிரபலமடைந்த பின்னர் திடீரென சாமியார் அவதாரம் எடுத்துக்கொண்டார். அன்னபூரணி அரசு அம்மன் என்ற பெயரில் அவர் அந்த அவதாரத்தை எடுத்தார். அந்த பேரில் தொண்டு நிறுவனம் ஒன்றையும் ஆரம்பித்தார். பண வசூல்களையும் செய்தார். அருளாசி என்ற பெயரில் சில நகர்வுகளையும் செய்தார்.
பளபளக்கும் பட்டுச் சேலைகளை அணிந்தபடி அவர் பக்தர்களுக்கு ஆசி வழங்கும் காட்சிகளும் அது தொடர்பான காணொளிகளும் சமூக வலைத்தளங்களை நிரப்பியிருந்தன. கேலிக்கும் கிண்டல்களுக்கும் அந்த காட்சிகள் உள்ளாக்கப்பட்டிருந்தன. கடந்த ஆண்டு ரோஹித் என்பவரை இந்த அன்னபூரணி அம்மா மூன்றாவது திருமணம் செய்தார். அதாவது தன்னை ஆதிபராசக்தியின் அவதாரம் என கூறிக்கொள்பவர் மூன்றாவது திருமணம் செய்தார். தனது கணவர் சிவனின் அவதாரம் என்றும் தங்களை அம்மை அப்பராக கருதி மக்கள் ஆசி வர வர வேண்டும் என்றும் அவர் ஒரு அழைப்பை விடுத்திருந்தார். இந்த அழைப்பும் சர்ச்சைகளை உருவாக்கியிருந்தது. இவ்வாறான சர்ச்சைக்குரிய இந்த பெண் சாமியார் தான் அடுத்த அடுத்த மாதம் பத்தாம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஆன்மீக நிகழ்வை நடத்துவதற்கு வருவதான செய்திகள் வந்துள்ளன. தமிழ் இளையோரின் பெரு உதிரப்பொழிவு, அதுவும் குறிப்பாக பெண் போராளிகளின் தியாகம் செறிந்த விடுதலை போராட்டத்தை கண்டுகொண்ட மண்தான் இப்பொழுது இவ்வாறான ஆன்மீக போலிகளையும் கண்டுகொள்ள வேண்டிய துர்ப்பாக்கியமான நிலையில் இருக்கின்றது. ஈழத்தமிழர்களை மல்லினப்படுத்த உள்ளூரில் இவ்வாறான மல்லினமான நகர்வுகள் தொடர உலக தரத்திலும், அதாவது உலக அரங்கிலும் வலதுசாரி தளங்கள் ஈழத்தமிழர்களின் இந்த வலுவை உடைப்பதற்கு கடுமையான பிரயத்தனங்களை செய்வது தற்போது Canada வில் ஒரு சிக்கலாக உருமாறி இருக்கின்றது. அதுவும் புலம்பெயர் ஈழத்தமிழர்களின் வகிபாகத்தில் Canada வில் மிகப்பெரியதொரு வகிபாகம் உள்ளது. ஈழத்தமிழர்களின் டயஸ்போராவை பொறுத்தவரை Canada வில் தான் அதிக மக்கள் கூட்டம் உள்ளது. அந்த வகையில் அடுத்த மாதம் அங்கும் ஒரு பெரிய நிகழ்வு இடம்பெற உள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள், நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட அங்காடிகள், இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ஒன்று கூடும் ஒரு நிகழ்வு என்ற அடையாளத்தில் உலகின் மீறி உலகின் மிகப்பெரிய ஈழத்தமிழர் திருவிழா Canada வில் அடுத்த மாதம் நடைபெற உள்ள நிலையில் ஈழத்தமிழர்களை குறிவைத்து, குறிப்பாக ஈழத்தமிழ் அரசியல்வாதிகளை குறிவைத்து வலதுசாரிகள் Canada வில் ஒரு போரை தொடுத்திருப்பது Canada வின் பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்தசங்கரியை நோக்கி இந்த வலதுசாரிகள் தொடுக்கும் போர் மீண்டும் ஒரு அம்பலப்படுத்தலை செய்திருக்கின்றது.
கடந்த மே மாதம் பதிமூன்றாம் தேதி Canada வின் தேசிய பாதுகாப்பு மற்றும் எல்லை பாதுகாப்புக்கு பொறுப்பான அமைச்சராக என்று கெரி ஆனந்த சங்கரி நியமிக்கப்பட்டாரோ அன்று முதல் கனேடிய வலதுசாரிகளின் நேஷனல் போஸ்ட் மற்றும் குளோபல் நியூஸ் போன்ற ஊடகங்கள் அவரை வட்டமிட்டு திட்டமிட்டு சர்ச்சைகளை உருவாக்கி வலிந்த குற்றச்சாட்டுக்களை தொடுத்து வரும் நிலையில் அவரை வட்டமிட்டு திட்டமிட்டு குறிவைத்து தாக்கி வரும் நிலையில் இப்போது இன்னொரு புதிய சர்ச்சை உருவாக்கப்பட்டுள்ளது.
இந்த சர்ச்சையில் கெரி ஆனந்த சங்கரி நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்த காலத்தில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் Canada வில் ஒரு பயங்கரவாத அமைப்பாக விடுதலை புலிகள் அமைப்பு இணைக்கப்பட்ட பின்னணியில் அந்த அமைப்பின் முன்னாள் உறுப்பினராக கருதப்பட்ட ஒருவரின் கனேடிய நிரந்தர வதிவிட விண்ணப்பத்தை அங்கீகரித்துக் கொள்ளுமாறு கனேடிய அதிகாரிகளுக்கு அவர் பரிந்துரை விடுத்ததான சர்ச்சை கிளப்பப்படுகிறது. கனேடிய உள்துறை அமைச்சு செந்தூரன் சிவகுமாரன் என்ற குறித்த நபரை விடுதலை புலிகளின் உறுப்பினர் என்ற அடிப்படையில் அவரது குடியேற்ற விண்ணப்பத்தை நிராகரித்த நிலையில் கரி ஆனந்தசங்கரி அந்த முடிவை மாற்றுமாறு கோரி அதிகாரிகளுக்கு அழுத்தம் வழங்கும் வகையில் கடிதங்களை எழுதியதாக குறிப்பிட்டு அந்த கடிதங்களின் பிரதிகளையும் வலதுசாரிகளின் ஊடகங்கள் பிரசுரித்துள்ளன. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் ஆனந்தசங்கரி இந்த கடிதங்களை எழுதியதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இப்போது இந்த விடயம் கனேடிய பிரதமர் மார்க் கார்னியையும் மீண்டும் ஒரு முறை தீண்டுகிறது. எனினும் அவர் தனது பொது பாதுகாப்பு அமைச்சரான கரி ஆனந்தசங்கரிக்கு ஆதரவு தெரிவித்து கரி ஆனந்தசங்கரி இந்த குறிப்பிட்ட விடயத்தில் வெளிப்படையாக இருப்பதால் அவர் மீது தனக்கு நம்பிக்கை இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கனேடிய நீதிமன்றம் குறித்த நபரின் மேன்முறையீட்டை நிராகரித்த பின்னணியில் இந்த விடயம் உதாகரப்படுத்தப்பட்டு வருகிறது. கரி ஆனந்தசங்கரியை பொறுத்தவரை தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஜஸ்டின் ட்ரூடோவின் அமைச்சரவையில் இணைந்த பின்னர் இவ்வாறான பரிந்துரை கடிதங்களை எவருக்கும் வழங்கவில்லை எனவும் அவ்வாறு கடிதங்களை வழங்கும் நகர்வுகளை நிறுத்திவிட்டதாகவும் கூறுகிறார். எனினும் பொதுவாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் தத்தமது தொகுதி மக்களுக்குரிய ஆதரவு கடிதங்களை வழங்குவது ஒரு வழமையான நடவடிக்கையாகும். இது பல நாடுகளில் உள்ள ஒரு நடைமுறையாகும். அந்த வகையில்தான் ஒரு ஈழத்தமிழருக்காக கரி ஆனந்தசங்கரி ஒரு பரிந்துரை கடிதத்தை எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் சாதாரணமானது. Canada வில் உள்ள தனது மனைவியுடன் குறித்த ஈழத்தமிழர் இணைய வேண்டும் என்ற அடிப்படையிலும் உணர்வின் அடிப்படையிலும் இந்த பரிந்துரை கடிதம் வழங்கப்பட்டது. இதனைவிட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழங்கும் இவ்வாறான பரிந்துரை கடிதங்களால் அரசு அதிகாரிகள் தமது முடிவுகளை எடுப்பதாக குறிப்பிடப்படுவது அபத்தமான ஒரு வாதமாகும். ஆனால் கரி ஆனந்தசங்கரி விடயத்தில் கனேடிய வலதுசாரிகள் இனவாதத்தின் அடிப்படையில் குறிப்பாக ஈழத்தமிழர் ஒருவர் Canada வின் பொது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்றாரே என்ற காழ்ப்புடன் இந்த விடயங்களை Canada வின் தேசிய பாதுகாப்புடன் குழப்பி திட்டமிட்டு தூண்டுதல்களை செய்கின்றன. இந்த தூண்டுதல்களில் கேரி ஆனந்தசங்கரியை பதவி விலக வைக்கும் நோக்கங்கள் உள்ளன. முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பது அக்டோபரிலும் இரண்டாயிரத்தி பத்து ஆகஸ்டிலும் Canada வுக்கு சன்சி மற்றும் ஓஷன் லேடி ஆகிய இரண்டு கப்பல்களில் ஈழத்தமிழர்கள் ஏதிலிகளாக சென்று அரசியல் தஞ்சம் கோரியிருந்தனர். முதலாவது கப்பலான சன்சியில் எழுபத்தி ஆறு பேரும் இரண்டாவது கப்பலான ஓஷன் லேடியில் நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு தமிழர்களும் சென்றிருந்தனர். இவர்கள் அனைவரும் முள்ளிவாய்க்கால் பேரவலத்திலிருந்து தப்பி பிழைத்து Canada வுக்கு சென்றாலும் அந்த நேரத்தில் Canada வில் ஆட்சியில் இருந்த ஹாப்பரின் வலதுசாரி அதாவது கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் இவர்கள் மீது ஆக்ரோஷமான நிலைப்பாட்டை எடுக்க தலைப்பட்டது. இதனால் இந்த கப்பல்களில் பயணித்தவர்கள் பயங்கரவாதிகள் என்ற அடிப்படையில் ஹாப்பரின் அரசாங்கம் அவர்கள் அனைவரையும் குறித்த கப்பல்களுடன் மீண்டும் திருப்பி அனுப்ப முயன்றது. ஆனால் அவ்வாறு நடக்க விடாமல் கனேடிய தமிழர்கள் கடும் முயற்சிகளை எடுத்தனர். அதற்கு வெற்றியும் கிட்டியது. அன்றைய நாட்களில் எடுக்கப்பட்ட இந்த நகர்வில் கனேடிய மனித உரிமை சட்டத்தரணி பாபரா ஜக்மனின் உதவியுடன் கனேடிய பேரவை வழக்கும் தொடர்ந்திருந்தது. அப்போது கனேடிய தமிழர் பேரவையின் சட்ட ஆலோசகராக இருந்தவர் கரி ஆனந்தசங்கரி. அன்றைய நாட்களில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இல்லை. ஆனால் ஒரு தமிழ் செயற்பாட்டாளராக இந்த சட்டப்பணிகளை அவர் செய்திருந்தார். அவர் செய்த சட்டப்பணிகளால் தான் சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் என்ற போலியான தகுதியுடன் பணியாற்றும் ராஜபக்சக்களின் அல்லக்கை முகமும் அவர்களின் நெருங்கிய சகாவுமான ரொஹான் குணரட்ன வழங்கிய பயங்கரவாத புனைவு கதைகள் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு அவரது நிபுணத்துவ சாட்சியமும் அடிவாங்கி கரி ஆனந்தசங்கரி முன்வைத்த பதில் சாட்சியங்களை நீதிமன்றம் ஏற்று அனைத்து ஈழத்தமிழர்களுக்கும், அதாவது அந்த கப்பலில் சென்ற அனைத்து ஈழத்தமிழர்களுக்கும், அப்போது ஆனந்தசங்கரி நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, ஒரு தமிழ் செயற்பாட்டாளராகவே இதனை செய்திருந்தார். இப்போது இந்த விடயத்தை தூக்கி பிடிக்கும் வலதுசாரிகள் Canada வுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்தவர்களை திருப்பி அனுப்பாமல் அதனை தடுத்த கரி ஆனந்தசங்கரி தற்போது கனேடிய எல்லைகளை பாதுகாக்கும் பொது பாதுகாப்பு அமைச்சுக்கு எவ்வாறு தகுதியானவராக இருக்க முடியும் என அவர்கள் வலிந்து குரல்களை எழுப்பி கரி ஆனந்தசங்கரிக்கு அரசியல் அழுத்தங்களை உருவாக்கி அவரின் பதவி விலகல்களை செய்யும் தூண்டுதல்களை செய்வது ஈழத்தமிழர்கள் உள்ளூரில் மட்டுமல்ல உலக அரங்கிலும் எதிர்நோக்கும் சவால்களை பட்டவர்த்தனப்படுத்தி நிற்கிறது.